ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நாம எங்க இருக்கோம்னா திருச்செந்தூர்ல இருக்கிற மூவர் சமாதி பக்கத்துல இருக்கோங்க. நம்ம திருச்செந்தூர் வந்தா முக்கியமா தரிசிக்க வேண்டிய இடங்கள்ல இந்த மூவர் சமாதியும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. 3 சாதுக்கள் வந்து இன்னும் 2 சாது இருக்காங்க. மொத்தமா 5 பேர் சேர்ந்து நான் பாதி காலத்துல நம்ம திருச்செந்தூர் கோவிலை புனரமைச்சாங்க அப்படிங்கிறது வந்து ஹிஸ்டரி. ஸோ அதுல 3 பேரோட 3 சித்தர்களோட ஜீவ சமாதி வந்து இங்க இருக்குங்க. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, அப்பதான் புது வீடியோஸ்க்கான நோட்டிபிகேஷன்ஸ் வரும். இப்போ வாங்க நம்ம மூவர் சமாதியை போய் தரிசிக்கலாம். திருச்செந்தூர் மெயின் சந்நிதியிலிருந்து கடற்கரை ஓரத்துல நீங்க நாழிக்கிணறு தாண்டி ஒரு 200 மீட்டர்ஸ் நடந்து வந்தா நம்ம ஜீவ சமாதி இருக்கும், மூவர் ஜீவ சமாதி. வர வழியிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட் இருக்குங்க. சென்னை மதுரை போறதுக்கான பஸ்ஸஸ், திருப்பத்தூர் போற பஸ்ஸஸ் எல்லாம் நிறைய இருக்கும். இந்த பஸ்ஸஸ் எல்லாமே இங்கிருந்து கிளம்பி மெயின் திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு தான் போகும். ஸோ நீங்க கடற்கரைக்கு பக்கத்துல இருந்தே, கோவில் பக்கத்துல இருந்தேவும் பஸ் எடுத்துக்கலாம், அல்லது நீங்க மெயின் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தும் பஸ் எடுத்துக்கலாம். ஓகேவா? பஸ் ஸ்டாண்ட் பக்கத்திலேயே வந்து உங்களுக்கு தங்கறதுக்கான இடங்களும் இருக்கும். திருச்செந்தூர் கோவில் தங்கும் விடுதிகள் இது பழசாயிருச்சு, உள்ளுக்குள்ள புதுசா கட்டிட்டு இருக்காங்க. அது வரைக்கும் வந்து இந்த தங்கும் விடுதிகள் வந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கும்னு சொல்றாங்க. பின்னாடி இருக்கு பாருங்க கந்தன் விடுதி அப்படின்னு சொல்லிட்டு பக்தர்கள் தங்கும் விடுதி இருக்கு பாருங்க. ஸோ இந்த தங்கும் விடுதி, பஸ் ஸ்டாண்டு, பார்க்கிங் ஸ்பேஸு, நாழிக்கிணறு, இதுக்கெல்லாம் பின்னாடி தான் வந்து உங்களுக்கு மூவர் ஜீவ சமாதி இருக்கு. ஓகேவா? முருகப்பெருமான் கோவில் திருப்பணி செய்த சித்தர்களோட ஜீவ சமாதி. ஒருத்தரோட பேர் வந்து ஸ்ரீ மௌன சுவாமி, இன்னொருத்தர் பேரு ஸ்ரீ காசி சுவாமி, இன்னொரு சித்தரோட பேரு ஸ்ரீ ஆறுமுக சுவாமிங்க. மூவர் சமாது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக காலையில் 6 to 1, அதுக்கப்புறம் மாலை 3 to 6ன்னு போட்டிருக்காங்க. பட் இப்போ நாம அரௌண்ட் 2 o'clock இருக்கோம். இப்போ ஓப்பன் ஆகி தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. உள்ளே போய் பார்க்கலாம். உள்ள பஞ்சலிங்கம் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அழகா முருகன் கோவிலில் நடக்கிற திருப்பணிகள், அதுக்கப்புறம் என்ன சொல்றது பூஜைகள் பற்றியெல்லாம் போட்டிருக்காங்க. சுனாமியை வென்ற சுப்பிரமணிய சுவாமி. ஆக்சுவலாக நம்ம சுனாமி வந்தபோது திருச்செந்தூர் கோவில் ஒன்றுமே செய்யலைங்க. கடல் உள்தான் வாங்கிச்ச ஒழிய கடல் பொங்கி கோவிலை எதுவுமே பண்ணல.
26/12/2004 காலை 10:55க்கு திருச்செந்தூர் கடல் உள்வாங்கியது அதிசயம் ஆனால் உண்மைன்னு போட்டிருக்காங்க. ஸோ என்டையர் தமிழ்நாடு கடற்கரை சுனாமியால் பாதிக்கப்பட்ட போது திருச்செந்தூரில் மட்டும் கடல் உள்வாங்கிருச்சுங்க. வேற லெவலில். குரு அருள் திருவருள் மூவரும் சீடன் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அவ்வளவு பவர்ஃபுல்லான நம்ம திருச்செந்தூர் கோவிலோட moovar samadhi, அதாவது திருச்செந்தூர் கோவிலுக்கு ஆதி காலத்திலேயே திருப்பணி செய்த மூவரோட ஜீவ சமாதிக்கு வந்திருக்கோம். யூஸ்வலாக மன்னர்கள் தான் திருப்பணியெல்லாம் மேற்கொள்ளுவாங்க. பட் ஆனால் நம்ம திருச்செந்தூர் கோவிலில் சாதுக்கள் சேர்ந்து கட்டுனது, ஆண்டிகள் கட்டின கோவில் அப்படின்னு பேச்சு வழக்கில் இருக்குது. ஸோ இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், மௌன சுவாமி, காசி சுவாமி, ஆறுமுக சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் கோவில் திருப்பணி செய்த சித்தர்கள். ஸோ இப்போ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ நம்ம மூவர் சமாதிக்குள்ளே போகிற வழியில் ஒரு திருநீர் சித்தர்னு ஒருத்தர் இருக்கார் பாருங்களா. திருநீர் பூசி இருக்கிறனால நான் திருநீர் சித்தர்னு சொல்கிறேன். உடம்பு ஃபுல்லாக திருநீர் பூசிட்டு உட்காந்துருக்காரு பாருங்க. வா, அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை. ஸோ இப்போ நம்ம உள்ளே வந்தாச்சு. உள்ளே ரொம்ப பீஸ்ஃபுல் இருக்குங்க. கடற்கரையில் இருக்கிற வெயில் தெரியாமல் நிறைய மரங்கள் எல்லாம் வச்சுட்டு அவ்வளோ அழகான அட்மாஸ்பியராக இருக்குது. குட்டி குட்டி சிட்டுக்குருவிகள், தேன் சிட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சிட்டுக்குருவிகள் நிறைய இருக்குது. வா, குடி தண்ணீர் வச்சுருக்காங்க. One of the beautiful places நம்ம திருச்செந்தூர் கடற்கரையில்.
நம்ம ஆறுபடை முருகன் கோவில்கள்ல மிக பிரசித்தி பெற்ற Tiruchendur Murugan கோவிலோட வரலாற்றுல ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த மூவர் சாதுக்கள்ங்க. ஸோ அந்த மூவர் சாதுக்களோட ஜீவ சமாதி தான் வந்து இங்க அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த காலத்துல வந்து நம்ம திருச்செந்தூரும் வந்து திருநெல்வேலி மாவட்டத்துக்கு உட்பட்டு தான் இருந்தது. அதாவது திருநெல்வேலி ரீஜனுக்கு உட்பட்டு தான் இருந்தது. ஸோ அந்த காலத்துல பாத்தீங்கன்னா நம்ம திருவிதாங்கூர் சமஸ்தானம் இருக்காங்க இல்லையா, லைக் சவுத் கேரளா, இப்ப இருக்கிற சவுத் கேரளாவை ஆண்டுட்டு இருந்த மன்னர்கள் தான் வந்து லைக் திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்கு உட்பட்டிருந்த திருச்செந்தூரையும் வந்து ஆண்டுட்டு இருந்தாங்க. ஸோ அப்ப வந்து 16ஆம் நூற்றாண்டுல திருவிதாங்கூர் மன்னர்கள் வந்து கோவிலை புனரமைச்சதா சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மூவர் சாதுக்கள் இருக்காங்க இல்லைங்களா, சோ இவங்க தான் வந்து கோவிலை பெரிய லெவல்ல விரிவடைய வச்சிருக்காங்க, புனரமைச்சு. சோ அதுல முக்கியமானவங்க பாத்தீங்கன்னா மொத்தம் 5 பேர் இருக்காங்க. இங்க வந்து 3 சாதுக்களோட ஜீவ சமாதிகள் தான் இருக்கு. சோ அவங்க யார் யாருன்னு பாத்தீங்கன்னா காசி சுவாமிகள், மௌன சுவாமிகள், ஆறுமுக சுவாமிகள். சோ அவங்களோட ஜீவ சமாதி இருக்கிற இடத்துலதான் வந்து நாம இப்ப இருக்கோம். சோ அது போக வந்து இன்னும் 2 சாதுக்கள் இருக்காங்க. அவங்களோட ஜீவசமாதிகள் எல்லாம் வந்து ஒருத்தர் வந்து இங்கிருந்து ஒரு 15 கிலோமீட்டர்லயும், அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்து இங்கிருந்து ஒரு 5 கிலோமீட்டர்லயும் அவங்களோட ஜீவசமாதி இருக்கிறதா சொல்றாங்க. நமக்கு இன்னைக்கு அங்க போறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. ஸோ அதனால இங்க வந்து நாம வழிபட்டு தியானம் செய்யறோங்க. ஸோ ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லான இடம், அவ்வளவு அருமையான அதிர்வலைகளா இருக்கு. ஸோ இங்க பாத்தீங்கன்னா அவங்க என்னென்னலாம் செஞ்சாங்கன்னா, கோவில் சுத்தி இருக்கிற மண்டபங்கள், கோபுரங்கள் இதெல்லாம் வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு அப்புறம் வந்து அந்த 5 பேர்ல நான் 3 பேர் சொன்னேன் இல்லையா, காசி சுவாமிகள், மௌன சுவாமிகள், ஆறுமுக சுவாமிகள் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஞானானந்த தேசிக சுவாமிகள் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவரோட ஜீவசமாதி வந்து ஆழ்வார் திருநகரியில் இருக்கு, திருச்செந்தூர்ல இருந்து திருநெல்வேலி போற வழியிலன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் வந்து ராஜகோபுரத்தை கட்டி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தமாவே பாத்தீங்கன்னா பேச்சு வழக்குல ஆண்டிகள் சேர்ந்து கட்டி எழுப்பின கோவில் அப்படிங்கிறது வந்து பேச்சு வழக்குல இருக்கிற சொல் திருச்செந்தூர் கோவில். ஸோ நம்ம 3 பேரோட ஜீவசமாதிக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு பேனர் வச்சிருக்காங்க பாருங்க. ஸோ அவங்களோட புகைப்படங்கள் வச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப அமைதியா இருக்கு. நிறைய மக்களுக்கு வந்து இங்க மூவர் ஜீவசமாதி இருக்கிறது தெரியுமா அப்படின்னு தெரியல திருச்செந்தூர் வரவங்களுக்கு. ஸோ திருச்செந்தூர் வந்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லா பஸ்ஸஸுமே வந்து இந்த ஜீவசமாதி இருக்கிறதுக்கு பக்கத்துலதான் வந்து ஸ்டாப் பண்றாங்க. இங்கதான் வந்து பெரிய பார்க்கிங் லாட்டும் இருக்கு, 2 வீலர் 4 வீலருக்கெல்லாம். அதுக்கு பக்கத்துலயே வந்து தங்கும் விடுதிகளும் இருக்கு, கோவிலுக்கு சேர்ந்த தங்கும் விடுதிகள். ஸோ அங்க பக்கத்திலேயே வந்து நீங்க ஜீவசமாதி இருக்கிறதுனால நீங்க ஃபர்ஸ்ட் வந்து ஜீவசமாதியில வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் முருகன் கோவில் போறது வந்து இன்னுமே வந்து ரொம்ப நன்மை பயக்கிறதா இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து குரு அருளும் திரு அருளும் வந்து ஒன்னா கிடைக்கணும்னா நாம அந்தந்த கோவில்கள்ல, அதாவது புராதன கோவில்கள்ல எல்லாமே வந்து மோஸ்ட்லி ஏதாவது ஒரு குருவோட ஜீவசமாதி இருக்கும், சாதுகளோட ஜீவசமாதி இருக்கும். ஸோ ரெண்டுக்குமே வந்து நீங்க போறது இன்னுமே நன்மை பயக்கும். ஸோ இங்க பாத்தீங்கன்னா ஜீவசமாதி கோவிலுக்குள்ள குழந்தை வரம் வேண்டிட்டு அதுக்கப்புறம் திருமணம் ஆகணும்னு சொல்லிட்டு நிறைய இங்க இருக்கிற மரங்கள்ல மஞ்சக்கயிறு, தொட்டில் இதெல்லாம் கட்டியிருக்காங்க. அண்ட் அங்கங்க பாத்தீங்கன்னா குட்டி குட்டி சுவாமி சிலைகள் இருக்கு, லைக் விநாயகரோட சிலை அந்த மாதிரி எல்லாம் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தீப வழிபாடு தான் வந்து பிரசித்தமா செய்யறாங்க. அது போக பாத்தீங்கன்னா மூவர் ஜீவ சமாதிக்குள்ள பூஜை பண்றதுக்கு ஒரு தீட்சிதரும் இருக்காரு. ஸோ நீங்க வந்தீங்கன்னா இங்க பூஜை பண்ணிட்டு அமைதியா உட்கார்ந்து தியானம் பண்ணலாம். ஸோ இங்க வெளியே பாத்தீங்கன்னா பெரிய அகல் விளக்கு வச்சிருக்காங்க. தீபாயத்திற்குன்னு ஒரு தனி இடம் வச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகா அற்புதமா இருக்குங்க. நம்ம சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்ல.
ஸோ நாம மூவர் ஜீவ சமாதியில வழிபடணும்னா ரொம்ப ரொம்ப முக்கியமா கன்சிடர் பண்ண வேண்டியது நீங்க வியாழக்கிழமைகள்ல வந்து இங்க தியானம் பூஜை செய்யறது தாங்க. ஸோ நமக்கு எல்லாருக்குமே தெரியும் வியாழக்கிழமை குருவாரம்னு சொல்லுவாங்க. ஸோ வியாழக்கிழமை குரு வணக்கத்துக்கு வழிபாட்டுக்கு உகந்தது. அதனால நீங்க வியாழக்கிழமை வந்து இங்க ஒரு விளக்கேத்தி வச்சா போதுங்க. வேற வழிபாடு வந்து தேவையே கிடையாது. முக்கியமா வந்து ஒளி வழிபாடு தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வழிபாடுன்னு சொல்லலாம். அப்புறம் முடிஞ்சா உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற ஏழை எளியவர்களுக்கு நீங்க அன்னதானம் செஞ்சீங்கன்னா அதை விட பெரிய பாக்கியம் உங்களுக்கு எதுவுமே கிடையாது. ஸோ இங்க வந்து நீங்க தியானம் செஞ்சு நீங்க அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறத இங்க தியானம் செஞ்சு இவங்க கிட்ட வழிபட்டுட்டு அதுக்கான முயற்சியை போட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களால அதுல வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது வந்து இங்க பல காலமா இருக்கிற நம்பிக்கை. ஸோ இங்க பாத்தீங்கன்னா நிறைய பிசினஸ் பண்றவங்க, அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, திருமணம் பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதுக்கப்புறம் புத்திர பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க, கடன் தொல்லைகள், எதிரிகள் தொல்லைகள், நிறைய தீராத நோய் பிரச்சனைகள் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே வந்து இங்க வழிபட்டுட்டு ஒரு விளக்கேத்தி வச்சு வழிபட்டு முக்கியமா அன்னதானம் செஞ்சு நீங்க வழிபட்டுட்டு போனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரும். அதுல வந்து எல்லளவும் சந்தேகமே கிடையாது. ஸோ அவ்வளவு அற்புதமான அதிர்வலைகள் கொண்ட பிளேஸ்ங்க. எங்க நம்ம முருகப்பெருமானுக்கே கோவில் கட்டின சாதுக்கள் வந்து சும்மாவா? அவங்களுக்கு அவங்களோட ஜீவ சமாதி இருக்கிற இடம் அப்படிங்கும்போது இங்க எவ்வளவு அதிர்வலைகள், பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது வந்து நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. பை டிஃபால்ட்டா வந்து எல்லாரும் அதை புரிஞ்சுக்க வேண்டிய ஒண்ணுன்னு தான் சொல்லுவேன். ஸோ இங்க கடற்கரையில இருக்கிற ஒரு ஓயாசிஸ்னே சொல்லாங்க. அவ்வளவு அற்புதமா இருக்கு. சுத்தியும் வந்து நிறைய மரங்களோட ஒரு சோலை மாதிரி இருக்கு. அவ்வளவு பீஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பா வந்து நீங்க அலைகளோட சவுண்டும் இந்த நிழல் தர்ற மரங்களுக்குள்ள இருக்கிற சோலைகளுக்குள்ள இருக்கிற ஜீவசமாதியில நீங்க வந்து வழிபட்டுட்டு போறது வந்து அவ்வளவு அற்புதமான நன்மைகளை தரும் உங்களுக்கு. அண்ட் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க அப்படின்னு தான் வந்து எல்லா குருக்களும் சொல்லிட்டு போயிருக்காங்க. நீங்க மனுஷங்களுக்கு மட்டும் இல்ல, இந்த மாதிரி பறவைகளுக்கு, மிருகங்களுக்கு, பக்கத்துல இருக்கிற உயிரினங்களுக்கும் சேர்த்து நீங்க அன்னதானம் செய்யறது வந்து ரொம்பவே சிறப்பா இருக்கும். ஸோ நிறைய மக்கள் பாத்தீங்கன்னா இங்க வந்து எவ்வளவு அமைதியா உட்கார்ந்துட்டு தியானம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்களே பாக்குறீங்களா? ஸோ சமாதி அமைஞ்சிருக்கிற கோவிலுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய புராதன சிலைகள் வச்சிருக்காங்க.
பாக்கறக்கே வந்து அவ்வளவு அற்புதமா இருக்கு. இதெல்லாம் எவ்வளவு வருடங்களை பார்த்திருக்கோம், சில சிலைகள் எல்லாம் நூற்றாண்டுகளை பார்த்திருக்கோம். ஸோ ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலிங் தாங்க. நம்மளோட கலை கலாச்சாரம் எல்லாம் வந்து அவ்வளவு புராதனமானது. நம்மளோட ஆன்மீக கோட்பாடுகளும் வந்து அவ்வளவு புராதனமானதுன்னே சொல்லலாம். ஸோ நம்ம moovar samadhi போக இன்னும் 2 பேரோட சமாதி இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? ஸோ இங்க இருக்கிற சில பேர்கிட்ட கேட்டோம். ஸோ நான்காவதா இருக்கிற நாம ஞான ஸ்ரீவள்ளி விநாயக சுவாமி அவர்களோட ஜீவ சமாதியும் வந்து திருச்செந்தூர்லயே இருக்குன்னு தான் சொன்னாங்க. திருச்செந்தூர் பக்கத்துல, அதாவது கோவில் ராஜகோபுரம் இருக்கு இல்லையா? ஸோ அங்கிருந்து வந்து சாண்டோ சின்னப்ப தேவர் நுழைவு வாயில் பக்கம் இருக்கும். ஸோ அங்கிருந்து பாத்தீங்கன்னா சரவண பொய்கை அப்படின்னு ஒரு இடம் இருக்கும். நம்ம கோவில்கள்ல எல்லாமே முருகன் கோவில் பக்கத்துல நிறைய பக்கம் அங்க இருக்கிற குளத்துக்கு வந்து சரவண பொய்கைன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்க திருச்செந்தூர் கோவில் பக்கத்துல சரவண பொய்கை எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாலே சொல்லுவாங்க. ஸோ சரவண பொய்கை போற பாதையில போனீங்கன்னா வலதுபுறமா இருக்கும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ நீங்க moovar samadhi முடிச்சுட்டு நீங்க ஸ்ரீவள்ளி விநாயக சுவாமி அவர்களோட ஜீவ சமாதியும் கண்டிப்பா பாருங்க. கோவில் ராஜகோபுரத்துக்கு பக்கத்துல இருக்கிற சாண்டோ சின்னப்ப தேவர் நுழைவு வாயிலிருந்து சரவண பொய்கை போற ரூட்ல லெப்ட் சைடு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ திருச்செந்தூர் கோவிலுக்கு பக்கத்திலேயே அதுவும் இருக்கிறதுனால நீங்க 4 ஜீவ சமாதிகளையுமே வந்து நீங்க திருச்செந்தூர்லயே வழிபட்டலாம். ஸோ அஞ்சாவதா ஞான ஸ்ரீ தேசிக சுவாமி மூர்த்தி சுவாமிகள் சொன்னோம் இல்லையா, ஞான தேசிக சுவாமிகள் அவர்களோட ஜீவ சமாதி வந்து ஆழ்வார் திருநகரின்னு சொன்னா. ஸோ அது பாத்தீங்கன்னா திருச்செந்தூர்ல இருந்து திருநெல்வேலி போற ரூட்ல ஸ்ரீவைகுண்டம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு டைம் வந்து நிறைய மழை பெஞ்சது இல்லையா திருநெல்வேலி தூத்துக்குடியில. இப்ப ஸ்ரீவைகுண்டம் ட்ரெயின் வந்து தண்ணியில ஸ்டக் ஆகி நின்றுட்டு இருந்துச்சு, அந்த ஊர் தான். ஸோ ஸ்ரீவைகுண்டத்துக்கு முன்னாடிதான் வந்து ஆழ்வார் திருநகரி அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு. ஸோ அங்க இறங்கிட்டு நீங்க தாமிரபரணி ஆறு ஓடுற ரூட்ல நீங்க போகணுமா. ஸோ அங்க வந்து ஆட்டோ ஃபெசிலிட்டிஸ் நிறைய இருக்குன்னு சொன்னாங்க. லோக்கல் பஸ்ஸஸ் அவ்வளவா போகாதான். ஸோ நீங்க வந்து என்ன செய்யணும்னா ஆழ்வார் திருநகரியில இறங்கிட்டு அங்கிருந்து திருநெல்வேலி பக்கத்துல ஓடுற நம்ம திருநெல்வேலியிலிருந்து ஓடுற தாமிரபரணி ஆறை கடந்து போனீங்கன்னா நீங்க ஆழ்வார் தோப்பு அப்படிங்கிற ஒரு ஊர் வருமா. ஸோ அந்த ஆழ்வார் தோப்புங்கிற ஊர்ல தாமிரபரணி ஆற்றங்கரையில தான் வந்து ஒரு கோவில் இருக்குன்னு சொன்னாங்க. சிவன் கோவில், காந்தீஸ்வரம் சிவன் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆலயத்துக்கு பின்னாடி கொஞ்சம் தூரம் நடந்தா ஞானஸ்ரீ தேசிக சுவாமிகளோட ஜீவசமாதி இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ முடிஞ்சா அங்கேயும் போயிட்டு வாங்க. ஸோ இங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சாதுக்களோட அவங்க பிறந்த மாதம், அதுக்கப்புறம் நட்சத்திரம். ஸோ ஆறுமுக சுவாமிக்கு பாத்தீங்கன்னா வைகாசி மாதம் திருவாதிரை நட்சத்திரம். ஸோ முக்கியமா சில பேருக்கு வந்து அவங்கவங்களோட நட்சத்திரத்துல இருக்கிற சாதுக்களோட ஜீவசமாதியை வழிபட்டா இன்னுமே நன்மை பயக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இங்க வந்து திருவாதிரை நட்சத்திரம். ஸோ காசி சுவாமிகள் வந்து வைகாசி மாதம் அஸ்வினி நட்சத்திரம். ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியம்னு கிடையாது. எல்லா ஜீவசமாதிகளையும் நாம நட்சத்திரம் அதெல்லாம் பார்க்காமையும் வழிபடலாம். பட் ஸ்டில் இங்க போட்டிருக்கிறதுனால நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ வெளியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீவசமாதியை பத்தி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் சுனாமி வந்தப்ப கூட நம்ம ஜீவசமாதியோ அல்லது முருகன் கோவிலோ வந்து எந்தவித பாதிப்புக்கும் உள்ளாகல. ஸோ அதை பத்தி எல்லாம் போட்டிருந்தாங்க. ரொம்பவே வந்து திவ்யமா இருந்துச்சுங்க இந்த பிளேஸ் நாம பாக்குறதுக்கு. கடற்கரை ஓரத்துல அவ்வளவு அழகான ஒரு குட்டி சோலை மாதிரி இருக்கிற இடத்துல ஜீவசமாதி அமைஞ்சிருக்கிறது வந்து அவ்வளவு அற்புதமான ஃபீலிங். ஸோ திருச்செந்தூர் வந்தா கண்டிப்பா இந்த 5 ஜீவசமாதிகளையும் பார்த்துட்டு போங்க. கோவில் பக்கத்துல இருக்கிற மூவர் ஜீவசமாதியாவது மினிமம் பார்த்துட்டு போகணும், ஓகேவா?
நம்ம மூவரோட ஜீவசமாதிகளை ஃபுல்லாக தரிசிச்சுட்டு உட்காந்துருக்கோங்க. ஒரு மரத்துக்கடியில் நம்ம சிலைகள் எல்லாம் பார்த்தோம் இல்லையா, அந்த சிலைகள் பக்கத்தில் தான் உட்காந்துருக்கோம். எவ்வளோ பீஸ்ஃபுல்லான ஒரு ஹாப்பியான எக்ஸ்பீரியன்ஸு, பிளிஸ்ஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸுன்னு வார்த்தைகளில் விவரிக்கவே முடியாது. அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஓ my God. கண்டிப்பாக வந்து ஏன்னா அந்த காலத்திலேயே பாருங்க, அரசர்கள் எல்லாம் ஆண்டுட்டு இருந்த காலத்திலேயே 3 சாதுக்கள் சேர்ந்து இவ்வளவு பெரிய கோவிலை புனரமைச்சிருக்காங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, வேற லெவலுங்க. ஐயோ. அண்ட் இவங்க 3 பேரோட சேர்ந்து இன்னும் 2 சித்தர்கள் இருக்காங்க. அவங்களோட ஜீவசமாதிகள் வந்து இங்கிருந்து வந்து திருநெல்வேலி போற வழியில ஒரு சித்தரோட ஜீவசமாதி, இங்கிருந்து வந்து ஒரு 4-5 கிலோமீட்டர்ஸ்ல இன்னொரு ஜீவசமாதி இருக்கிறதா சொன்னாங்க. நமக்கு இன்னைக்கு போறக்க டைம் இல்லை. இந்த மூவர்களோட ஜீவசமாதி பார்த்ததே வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்றேங்க. வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்கு. ஸோ முருகன் கோவில், ஆறுபடை வீடுகள் கோவில் இருக்கிற இடம் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப நம்ம தமிழ் கலாச்சாரத்தோட ரொம்ப ரொம்ப பின்னி பிணைஞ்சது இல்லையா. ஸோ திருச்செந்தூர் வந்து வந்ததுல ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறா. நம்ம பழனி கோவில் கவர் பண்ணியிருக்கோம் நம்ம சேனலில். அந்த ட்ராவலுமே வந்து ரொம்ப பிளிஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. திருப்பரங்குன்றம், பழமுதிர் சோலை, இது எல்லாமே நம்ம கவர் பண்ணிட்டோம்.
ஸோ டோட்டலாக 3 படை வீடு கவர் பண்ணிட்டோம் நாம. இதோட சேர்த்து 4 படை வீடு கவர் பண்ணிட்டோம். பழனி, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், பழமுதிர் சோலை, இன்னும் 2 இருக்கு, திருத்தணியும் சுவாமி மலையும் இருக்கு. அதுவும் சீக்கிரம் போகும். ஓகேவா? வெள்ளூர் சைடு ஒரு ட்ரிப் போகும்போது நம்ம திருத்தணி போவோம். அண்ட் தஞ்சாவூர் சைடு இன்னொரு ட்ராவல் பண்ணும்போது சுவாமி மலையும் போகணும். ஸோ எங்கே போனாலுமே அந்தந்த ஜீவ சமாதி போய் தரிசிங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பழனியில் போகர் ஜீவசமாதி இருக்குது, ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. இன்ஃபேக்ட் பழனி சிலையே பார்த்தீங்கன்னா நவபாசான சிலை தான், போகர் செஞ்ச சிலை தான் வந்து நம்ம மெயின் விக்கிரகமாக வச்சு வழிபட்டுட்டு வரோம். ஸோ அந்தளவுக்கு வந்து முருகன் கோவில், முருகனே வந்து பழம்பெரும் சித்தர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, மகா சித்தர்னு தான் சொல்லுவாங்க. அதனால முருக வழிபாடோட பின்னி பிணைஞ்சிருக்கிறது வந்து நம்ம தமிழ் சித்தர்களோட வழிபாடுங்க. ஸோ அவங்களோட ஹிஸ்ட்ரியும் தெரிஞ்சுக்கிறது முக்கியம். அவங்களோட ஜீவசமாதிக்கு வந்து நம்ம அருள் பெறறதும் வந்து ரொம்ப ரொம்ப நன்மை பயக்கும் நம்ம வாழ்க்கைக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம Arupadai Veedu கோவில்களுக்கு போகும்போது இந்த மாதிரி அந்தந்த கோவில்களோட சித்தர்களோட ஜீவசமாதிக்கு போயும் வழிபடுங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ ரொம்பவே எனக்கு செம்ம பிளிஸ்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸுங்க. Yappa Ganesha சேனல் மூலமாக நம்ம வியூவர்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து திருச்செந்தூர் கோவிலோட பழம்பெரும் சித்தர்கள், கோவிலையே வந்து புனரமைச்ச சித்தர்களோட ஜீவசமாதியை வந்து தரிசிச்சு உங்களுக்கும் அதை காமிச்சு ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கும் எல்லாருக்கும் சேரும் இல்லையா? பார்க்குறதே பிளெஸ்ஸிங்ஸ், தெரிஞ்சுக்கிறதே பிளெஸ்ஸிங்ஸ் தான். ஸோ அந்த வகையில் நான் ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் மிக மிக முக்கியம், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மூவர் ஜீவ சமாதியை பற்றி சொல்லுங்கள். திருச்செந்தூர் வந்தால் இங்கேயும் போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லுங்கள் எல்லாருக்கும். ஓகேவா? நம்ம இன்னொரு பியூட்டிஃபுல்லான பிளிஸ்ஃபுல்லான வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணலாம். Until then, take care and cheers from Tiruchendur Moovar Jeeva சமாதிங்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. கந்தவேல் முருகனுக்கு அரோகரா.